வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். thala dhoni வந்து எனக்காக எவ்வளோ விஷயம் வந்து பண்ணிட்டாரு. இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு ஆசை ஒன்று வந்து இருக்குது, அதையும் வந்து dhoni வந்து நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி chivam dube வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. chivam dube தான் குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சிறப்பாக ஆடி ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாரு. அஞ்சு சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருப்பாரு. அதனால தான் அவருக்கு வந்து man of the match award வந்து கொடுப்பாங்க. ஸோ சிஎஸ்கேல இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டு செம்மையாக இருக்குது. மிடில் ஓவர்ஸ்லேயும் வந்து சிறப்பாக ஆடுறாங்க, அதிரடியாக வந்து ஆடுறாங்க. அதுவும் வந்து தூபேலாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து மேய்கிறாரு. ஆரம்பத்தில் தூபையோட ஐபிஎல் கேரியர் வந்து அவர் எதிர்பார்த்தபடி வந்து போகலை. ஆரம்பத்தில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தான் வந்து அவரை வந்து வாங்கினாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப சிஎஸ்கே வந்து தூபே வந்து வாங்கினாங்க. தூபே வந்து படு சொதப்பலாக ஆடின போதிலுமே கூட தொடர்ந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவரை ரீட்டைன் பண்ணி வந்து வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா வந்து dhoniயை பொறுத்த வரைக்கும் எந்த பிளேயர்கிட்ட என்ன திறமை இருக்குது, யாரை எங்கே எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி dhoniக்கு வந்து நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா சமீர் ரிஸ்வி இவர் வந்து ஒரு யங் பிளேயரு, ஒரு ஐபிஎல் மாதிரி ஒரு உலகத்தரம் வாய்ந்த பிளேயர்ஸ் ஆடுற ஒரு டோர்னமெண்ட்டில் ரிஸ்வி வந்து களமிறக்கி விட்டு அவருடைய பங்குக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. முதல் பாலே வந்து சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு யங் பிளேயருக்கு இவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பெல்லாம் எந்த டீம்லையும் வந்து கிடைக்காது. பட் dhoni அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அந்த வகையில் வந்து தூபேயுடைய வளர்ச்சியில் dhoniயோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மேன் ஆஃப் the match விருதை வாங்கிட்டு தூபே வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, dhoni எனக்கு எவ்வளோ விஷயம் வந்து பண்ணிட்டாரு, dhoni காலில் கூட நான் வந்து விழுகிறேன், இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு வந்து ஆசையாக இருக்குது, அதை பண்ணுறதுக்கு dhoni எனக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. T twenty world cup I P L முடிஞ்சோட வ வரப்போகுது. ஐபிஎல்ல ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக ஆடுறது சந்தோஷம் தான், பட் அதை தாண்டி நாட்டுக்காக ஆடுறது அதை விட ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே மாதிரி ஒரு சப்போர்ட்டை dhoni எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே வந்து இருக்கணும். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் dhoni மாதிரி வர முடியாது, ஆனால் dhoniக்கு பிறகு ஒரு நல்ல ஃபினிஷராக வரணுங்கிற ஆசை எனக்கு வந்து இருக்குது, அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தூபே வந்து எமோஷ்னலாக பேசியிருக்காரு. நன்றி.